இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவில் நடத்தப்படும் உள்ளூர் கிரிக்கெட் தொடரான IPL 17வது சீசன் நாளை தொடங்குகிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கும் முதல் ஆட்டத்தில் நடப்பு champion Chennai Super Kings, Royal Challengers Bengaluru அணிகள் மோதுகின்றன. இந்த நிலையில் ChennaiSuperKings அணியின் புதிய கேப்டனாக RuturajGaikwad அறிவிக்கப்பட்டுள்ளார். IPL கோப்பை அறிமுக விழாவில் சென்னை அணி சார்பில் தோனிக்கு பதிலாக RuturajGaikwad பங்கேற்ற நிலையில் சிஎஸ்கே அணி நிர்வாகம் இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. 2019 முதல் சென்னை அணியில் இடம்பெற்றுள்ள RuturajGaikwad இதுவரை 52 IPL போட்டிகளில் விளையாடி அனுபவம் பெற்றுள்ளார். தோனிக்கு பின்னர் கேப்டன் பொறுப்புக்கு ருதுராஜ் தான் சரியான நபராக இருப்பார் என்று பல்வேறு கிரிக்கெட் பிரபலங்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். சில நாட்களுக்கு முன்புதான் தோனி இந்த IPL சீசனில் புதிய ரோலில் இடம்பெறப் போவதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதன்படி இப்போது கேப்டன்ஷிப் மாற்றம் நடந்திருக்கிறது. தோனி அணியில் முக்கிய வீரராக செயல்பட உள்ளார். இதன் மூலம் தோனியின் 13 ஆண்டுகால கேப்டன் பயணம் முடிவுக்கு வந்துள்ளது. தோனி தலைமையில்தான் ChennaiSuperKings அணி 5 முறை கோப்பையை கைப்பற்றியிருந்தது. இதற்கு முன்னர் 2022இல் கேப்டன் பொறுப்பில் இருந்து தோனி விலகினார். ஜடேஜா அணியை வழிநடத்திய நிலையில் மீண்டும் தோனியே கேப்டன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த முறை சென்னை அணியின் அடுத்த கேப்டன் என்ற பேச்சுகளுக்கு மத்தியில் RuturajGaikwad புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார்.